அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைய பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி காலையில் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன் நம்பர் வந்து ஆக்டிவேட் ஆகக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட முறையில் ஒன்பது முறை நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கும் போது அது எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் ஒன்பது நாட்களுக்குள்ளாரையே வந்து நடந்துடும். இது எழுதுவதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே ஒரு முறையாவது அதை வந்துட்டு நீங்கள் எழுதிடுங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம சேனலில் மாலை நான்கு மணியிலிருந்து ஐந்து மணிக்குள்ள லைவ் ஸ்ட்ரீம் வந்து இருக்குதுங்க. அதாவது பிரபல ஜோதிடர் வந்து பேசுவார், நீங்கள் வந்து அவங்க கூட வந்து சேட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து ஃப்ரீ தான். ஜோதிட சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் வந்துட்டு அவங்களுக்கு சேட் பண்ணலாம். அவங்க உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பாங்க, வீடியோலையும் வந்து விளக்கம் சொல்லுவாங்க. யாருமே வந்து அற்புதமான இந்த வாய்ப்பை வந்து தவற விடாதீங்க. எல்லாருமே வந்து நான்கு மணியிலேருந்து ஐந்து மணிக்குள்ளே நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு கலந்துக்கோங்க. சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தின் கடைசி நாளுங்க, ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்திலும் முதல் நாள் எப்படி முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுதோ அதே போல முக்கியத்துவம் அந்த மாதத்தின் நிறைவு நாளுக்கும் வந்து நம்ம கொடுக்கணும்.
அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு ஜூன் மாதத்தின் முப்பதாம் தேதி, அதாவது ஜூன் மாதத்தின் கடைசி தேதி.
மேலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நீக்குவதற்கும் கண் திருஷ்டி எடுப்பதற்கும் உகந்த நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து கருதப்படுது. அதாவது ஞாயிற்றுக்கிழமையோட அந்த அத்தனை பிரச்சனைகளும் நீங்கணும், திங்கட்கிழமையிலிருந்து ஒரு புது மனிதனாக புது வாழ்க்கையாக நமக்கு அமையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய வந்து திருஷ்டி பரிகாரங்கள் எல்லாம் செய்வோம். அதே நாள்லேயே இந்த மாதத்தோட நிறைவு நாளும் வந்திருக்கிறது நமக்கு கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்கிறேன் இந்த ரெண்டு முறையை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக பிறக்கக்கூடிய, அதாவது நாளை ஜூலை மாதத்தின் முதல் தேதியிலிருந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் விலகும், பண கஷ்டம் விலகும், மாதம் முழுவதும் உங்களுக்கு நல்ல வருமானம் வரும், பணத்தட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று வரவே வராது. மேலும் உங்களை சங்கடப்படுத்தக்கூடிய எந்த ஒரு நிகழ்வுகளும் வந்து நடக்கவே நடக்காது. மாதம் முழுவதும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வந்துட்டு அமையும். இதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இன்னைக்கு வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. சரி, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி, அதாவது உங்கள் வீட்டு வேலையெல்லாம் முடித்த பிறகு, டிவியெல்லாம் பார்த்த பிறகு தூங்கலாம்ட்டு சொல்லிட்டு வருவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் வந்துட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோடு இல்லாத ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து பிளாக் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருள் தான் வந்து நமக்கு தேவைப்படுது. இப்போ உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. கஷ்டமான எந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் மனசில் வந்து வச்சிருக்க கூடாது. இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். ஏற்கனவே இந்த சிம்பலை அமாவாசை பரிகாரத்தில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதே சிம்பலை தான் நம்ம இன்றைக்கும் வந்து பயன்படுத்த போகிறோம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையும் இதை பயன்படுத்தலாம், மாதத்தின் இறுதி நாள்லேயும் வந்து பயன்படுத்தலாம். இது எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்கிறதுனால இன்றைக்கி இந்த சிம்பலை உங்களுக்கு மறுபடியும் வந்து காட்டுறேன். இதை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ காட்டுற மாதிரியே வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்புக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றல்களையும் நீக்கக்கூடிய சக்தி உண்டு அப்படின்னே சொல்லலாம். இதை வச்சு நம்ம நேர்மறை ஆற்றலை உள்ள வரவேற்கவும் முடியும், எதிர்மறை ஆற்றலை வீட்டை விட்டு துரத்தி அடிக்கவும் முடியும். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அதன் பிறகு உங்களுடைய கையில் இந்த கல்லுப்பு வந்து கொட்டிக்கோங்க. அதாவது இடது கையில் வந்து கொட்டிக்கோங்க. இப்போ அதுக்கு கீழே வந்து அந்த பேப்பரை வந்து வச்சுடுங்க. இப்போ இடது கையில் இருக்கிற அந்த கல்லுப்பை வலது கை வச்சு நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து தேய்ங்க. அதாவது உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் தொலையணும், கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும்ட்டு எதெல்லாம் உங்களை வாட்டி வதைச்சுதோ அதெல்லாம் வந்து சரியாகணும்னு சொல்லிக்கிட்டே இந்த கல்லுப்பை நல்லா வந்துட்டு தேய்ங்க. ஒரு கையில் கொட்டிக்கிறீங்க, மேலே ஒரு கையை வச்சு நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து தேய்க்கிறீங்க. இப்போ கீழே சிந்துற அந்த உப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் மேலே தான் வந்து விழுகணும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதன் பிறகு இதை அப்படியே வந்து அந்த உப்பை எல்லாத்தையுமே நீங்கள் அந்த பேப்பர் மேலே வந்து கொட்டிடுங்க. இப்போ உங்களுடைய படுக்கை அறை இருக்குது இல்லையா, பெட்ரூம், அங்கே வந்துட்டு இந்த பேப்பரை கொண்டு போயிட்டு நீங்கள் வச்சிடணும். அதாவது பேக்கெட் மாதிரியெல்லாம் பண்ண வேண்டாம், திறந்த நிலையிலே அப்படியே ஓப்பனாகவே வந்துட்டு வைங்க. முடிஞ்ச கட்டல் கடியில் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இல்லை உங்கள் பெட்ரூமில் பீரோ இருக்குது அப்படிங்கும்போது அந்த பீரோ கடியில் கூட வச்சுக்கலாம். மொத்தத்தில் இது திறந்த நிலையில தான் இருக்கணும். உங்களுக்கு பெட்ரூமில் படுக்கிற பழக்கம் இல்லை, ஹாலில் தான் படுப்பீங்க அப்படின்னா ஹாலில் வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் எங்கே தூங்குறீங்களோ அங்கே வந்து இது இரவு முழுவதும் இருக்கணும். அதுதான் வந்து கணக்கு. இதில் வரைஞ்சிருக்கிற இந்த சிம்பிளாகட்டும் இந்த கல்லுப்பாகட்டும் எல்லாமே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்மறை ஆற்றல்களையும் இழுத்து வச்சுக்கும். மேலும் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் வந்து நீக்குவதற்கான வேலையை ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு காலையில் எழுந்த பிறகு இந்த கல்லுப்பை வந்து நீங்கள் வாஷ் பேசன்லேயோ இல்லை சிங்க்லேயோ தன் தண்ணீரை வந்து திருவி விட்டு அந்த தண்ணீர் வரக்கூடிய வேகத்திலேயே இதையும் நீங்கள் கொட்டி அப்படியே வந்துட்டு கரைச்சிடுங்க. இந்த பேப்பரை மறக்காமல் தீப்பெட்டிலேயோ இல்லை விளக்குலேயோ காட்டி நல்லா எரித்து இந்த சாம்பலையும் வந்து அந்த சிங்க்லேயே நீங்கள் ஊற்றி விட்டாலும் சரி, இல்லை வெளியில் எங்கேயாச்சும் ஊதி விட்டாலும் சரி, அதன் பிறகு தான் நீங்கள் வந்துட்டு குளிக்கவே போகணும். இதெல்லாம் குளிக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நீங்கள் செஞ்சிடணும். நல்லா வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க.
இது செஞ்சு முடித்த பிறகு நீங்கள் குளிக்கிறதுக்கு ஒரு பக்கெட் அளவுக்கு தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது இப்போ இந்த தண்ணீரில் நான் சொல்கிற இந்த ரெண்டு பொருளையும் வந்துட்டு நீங்கள் சேர்க்கணும். இதை சேர்த்துவதன் மூலமாக உங்களுக்கு பிடிச்ச அத்தனை பீடைகளும் நீங்கும். மாதம் முழுவதும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படவே ஏற்படாது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் மனதை பாதிக்கிற மாதிரி எந்த நிகழ்வுமே வந்து நிகழாது. சரி, அது என்ன ரெண்டு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து நமக்கு தேவைப்படுது. அடுத்து ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. அவ்வளோதான். மஞ்சள் தூள், ஏலக்காய் இது ரெண்டையும் மட்டும் நீங்கள் தண்ணீரில் வந்து போட்டுருங்க. இந்த மஞ்சள் தூள் பார்த்திங்கன்னா மங்களத்தை குறிக்கின்ற பொருள், குரு பகவானுக்கு உரிய பொருள். அதனால் நல்ல ஒரு கிளென்சிங் பண்ணும், மேலும் செல்வ செழிப்பை அதிகப்படுத்தி தரும். ஏலக்காயும் வந்து அதே போல தான் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருள். இந்த ஏலக்காயை நம்ம தண்ணீரில் போட்டு குளிப்பதன் மூலமாக மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் வந்து நமக்கு கிடைக்கும். இதன் மூலமாக நல்ல வருமானம் வந்து பெருகும். முடிஞ்சால் குளிக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே பக்கெட்டில் தண்ணீர் பிடிச்சி வச்சு நீங்கள் இதை வந்து கலந்து வச்சுடுங்க. இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே இதை பலன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு பக்கெட் தண்ணியாக அவங்க குளிப்பாங்க இல்லையா, அந்த சமயத்துலலாம் தனித்தனியாக ஒரு ஸ்பூன் மஞ்சளையும் ஒரு ஏலக்காயும் வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுடுங்க. இப்போ நாலு பேர் வீட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது தனித்தனியாக நீங்கள் நாலு ஸ்பூன் மஞ்சள், நாலு ஏலக்காய் அந்த மாதிரி வந்து பயன்படுத்தணும். இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு குளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏற்கனவே நம்ம வந்து வீட்டில் இருக்கிற எல்லா எதிர்மறை ஆற்றல்களையும் அந்த சிஜில் சிம்பலையும் உப்பையும் வச்சு வெளியேற்றிட்டோம். இப்போ வந்து நம்மளை கிளென்சிங் பண்ணிக்கணும், நல்லா வந்துட்டு சுத்தம் பண்ணிக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த மாதிரி முறையில் நம்ம குளிக்கிறோம். முடிஞ்சால் தலைக்கே குளிங்க. அப்படி உடலில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, சளி பிடிச்சிருக்கு, காய்ச்சல் வந்துருச்சு அப்படிங்கும்போது நீங்கள் உடம்புக்கு மட்டுமாவது குளிங்க. தலைக்கு வந்துட்டு மூன்று முறை அந்த தண்ணீரை உங்கள் தலையில் வந்து தெளித்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மட்டும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெண்டு மெத்தடுமே ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ். மாதம் முழுவதுமே உங்களுக்கு பணத்தட்டுப்பாடுன்னு ஒன்று வராது. எந்த பிரச்சனைகளும் கவலைகளும் வந்து ஏற்படவே ஏற்படாது. இதை ஒவ்வொரு மாத இறுதியிலையும் ஆரம்ப தேதியிலையும் மறக்காமல் வந்து செஞ்சுட்டே வாங்க. அற்புதமான பலன்கள் கிடைக்கிறத கண்கூடா வந்து உணர்வீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.